அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து முருகர் மாநாட்டுக்கு போகிறாங்க. அந்த முருகர் மாநாட்டில் யார் யாரெல்லாம் போனாங்க அப்படின்னா, ஆர்பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு எல்லாருமே வரிசை கட்டி உக்காந்துட்டு இருக்காங்க. பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் விமர்சனம் பண்ணி வீடியோ போடுறாங்க. அதை வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. அதுக்கடுத்து தீர்மானங்களை வந்து நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்தையுமே வந்து காது கொடுத்து வந்து கேட்குறாங்க. ஆனால் வெளியில் வந்து பேசுகிறது எல்லாம் பார்த்திங்கன்னா, மக்களை எப்படியாவது நம்ப வைக்கணும், நாங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களுக்கு கொள்கை வேறு, கூட்டணி வேறு அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன மண்ணாங்கட்டி கொள்கை இருக்குது? ஒரு கொள்கையுமே அவங்கள்ட்ட வந்து கிடையாது. திராவிடத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இந்து முன்னணி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. வெளியில் ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, அந்த தீர்மானத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறார். இதை எந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்கிறது? ஒரு இந்து முன்னணி மாநாடு நடத்துகிறாங்க, அந்த மாநாட்டில் வந்து க அதிமுகவை சார்ந்தவங்க ஏன் கலந்துக்கிறணும் அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள்கிட்ட எழுது. அது ஆன்மீகம் சார்ந்தது தானே. ஒரு ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் போய் உட்காரலாம், பரவாயில்ல. அது பிஜேபி வந்து ஒரு அரசியல் கட்சி மாநாடாக அதை பயன்படுத்திட்டாங்க. அங்கே இந்து முன்னணியினருமே அங்கே வந்து திராவிடத்தை அழிக்க வேண்டும் சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. இப்போ கூட்டணியில் வந்து இருக்கலாமா? இப்போ கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிங்கிறாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு அதிமுகவுடைய தலைமைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து கொள்கைங்கிறதெல்லாம் காற்றுல பறந்துருச்சு. சும்மா வெளிவேஷம் போடுறதான் அவங்களுடைய வேலையாக இருக்கே தவிர அங்கே கொள்கைங்கிறது கிடையாது. என்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த விதியை, அந்த சட்ட விதியை மாற்றினாரோ அன்னைக்கு அதிமுகவில் எந்த கொள்கையுமே வந்து கிடையாது. கூட்டணி வைக்கிறீங்க, ஓகே. பிஜேபியோட நீங்கள் தேர்தலுக்காக ஒரு கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒவ்வொரு கட்சிகளுடைய நிலைப்பாடு. அந்த நேரத்தில் வந்து யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கலாம். ஆனால் எந்த காலத்தையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து இந்த தவறை செஞ்சதே கிடையாது. பி பிஜேபியோட அம்மாவும் வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க, தேர்தலை வந்து சந்திச்சிருக்கிறாங்க, வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் வந்து முடிஞ்சது. ஆனால் எந்த இடத்துலையும் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மேடையில் போய் நின்றது கிடையாது. அந்த இடத்துல அவங்க கொள்கையை விட்டு கொடுத்ததே கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, ஆன்மீகத்தில் நிறைய நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க. ஆனால் திராவிட கொள்கையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு தலைவி தான், ஒரு ஆளுமை தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் த தலைமைன்னு சொல்லி வந்தார் இல்லையா, அவர் தலைமையில் என்ன நடக்குது? பிஜேபியோட கூட்டணி வச்சிங்க, ஓகே, அது வந்து ஒரு தேர்தலுக்காக நீங்கள் கூட்டணி வச்சுருக்கிறீங்க. ஆனால் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எஸ் விழாவில் மோகன் பகவத் அவர்களுக்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து வெள்ளி வேலு வந்து பரிசாக வந்து கொடுக்குறாரு. இதை எப்படி நம்ம பார்க்குறது?
அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் எப்படின்னா ஒரு ஒரு இந்து நாடாக மாற்றிடணும், ஒரே அமைப்பாக மாற்றிடணும் அப்படிங்கிறத அவங்களுடைய கொள்கையாக இருக்குது. இன்றைக்கி அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய மேடையில் இன்றைக்கி வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டது இது அதிமுகனுடைய கொள்கையா? அவர் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதில் யதார்த்தமாக நாங்கள் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறார். யதார்த்தமாக கலந்துக்கிட்டதா தெரியல. அதிமுகவினுடைய கொள்கையை மொத்தமாக கொண்டு போய் இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் போய் அடகு வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி. கட்சியை கொண்டு போய் பிஜேபியோட அடகு வச்சுட்டார். இன்றைக்கி குத்துதே குடையுதே அப்படின்னா அது எப்படி? அது எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொள்கையும் கிடையாது, ஒரு கூட்டணி தர்மமுமே வந்து கிடையாது. ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு, இது நாங்கள் வந்து கொள்கைங்கிறது இடுப்பில் கட்டுற வேஷ்டி மாதிரி, கூட்டணி தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது தோல் கிடக்கிற துண்டு மாதிரி அப்படிங்கிறாரு. நீங்கள் வந்து வேட்டி அவுத்து விட்டு போனாலும் மானம் கெட்டு போய் நீங்கள் போகத்தான் செய்வீங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் இங்கே எடப்பாடி பழனிசாமி பின்னாடி வந்து இருக்கிறீங்க. எந்த விதத்தில் வந்து அதிமுக குறைஞ்சி போச்சு? இன்றைக்கி ஒரு ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிவிட்டு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஆன்மீக மாநாடுன்னு சொல்லி திராவிடத்தை அழிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எஸ்பி வேலுமணி போய் இது ஆர்எஸ்எஸ்னுடைய விழாவில் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ இதுதான் வந்து திராவிட கொள்கையா? இதை இதை வந்து இதை வந்து எங்கள்கிட்ட வந்து கொள்கையில் வந்து நாங்கள் பிடிப்பாக இருப்போம்னா இது என்ன ஒரு பிடிப்பாக இருக்கிறது? புரட்சித் தலைவி அம்மாவை விட என்ன எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய ஆளா? இல்லை, இதில் கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து மக்களை வந்து ஏமாத்துற செயல். எடப்பாடி பழனிசாமி என்னைக்கே வந்து கொள்கையை வந்து விட்டு கொடுத்துட்டார். அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அப்படிங்கிறாங்க, எந்த கொள்கை கோட்பாடோடு இதுவரையிலும் இருந்தாங்க சொல்லுங்கள்? அண்ணாவை பற்றி அண்ணாமலை வந்து விமர்சனம் நிறையா பண்ணிட்டாரு, எங்கள் தலைவர்களை பற்றி அப்படிலாம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி தானே அவர் கூட்டணி விட்டு வெளியில் வந்ததாக சொன்னாங்க. அப்படி இருக்கிறவர் இன்றைக்கி போய் ஆர்எஸ்எஸ் மேடையில் எஸ்பி வேலுமணி கலந்துக்கிட்டார். இன்றைக்கி திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி இந்து முன்னணி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானம் வா சொல்கிறதையும் வந்து ஐந்து அமை முன்னாள் அமைச்சர்களும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்நேரம் கூட்டணி விட்டு வெளியில் வரணும்ல, அவருக்கு அந்த இதெல்லாம் கிடையாது, கொள்கையெல்லாம் கிடையாது. கூட்டணியில் இருக்கணும், நமக்கு தேவையானதை நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து இருக்காரே தவிர இங்கே வந்து கொள்கை கூட்டணி அப்படின்லாம் வந்து பேசக்கூடிய ஆள் கிடையாது. இப்போ கொள்கையை வச்சா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகி வந்தார், அதுவுமே கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கும் பிடிக்காத ஒரே காரணத்தினால தானே அவர் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்தார். மக்களை நம்ப வைக்கிறதுக்காக மீடியாவில் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்கள் அண்ணாவை பற்றியும் புரட்சித் தலைவி அம்மாவை பற்றியும் வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க, அதனால கூட்டணி வந்து வெளியில் வந்தோம் அப்படின்னாங்க. அது காரணமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் பிடிக்கல, அதனால கூட்டணி விட்டு வெளியில் வந்தார், இதுதான் காரணம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவுக்கு கொள்கைங்கிறது கிடையாது, கூட்டணிங்கிறது கிடையாது. யார் யார் எப்படி வேணாலும் எது வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து இருப்பார். ஏன்னா ஆள் பார்த்து காய் நகரத்தில் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? இன்றைக்கி தளவாய் சுந்தரத்தை ஆர்எஸ்எஸ் பேரணியில் தொடங்கி வச்சான்னு சொல்லி கட்சி விட்டு நீப்பார் நீக்குவார். அதே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் அவர்களுக்கு வெள்ளி வாள் கொடுத்த இது எஸ்பி வேலுமணியை வரவேற்பார். இதுதான் வந்து அவருடைய அரசியல் கொள்கை. எடப்பாடி பழனிசாமிக்கு எது சாதகமாக யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குருவார். அதுதான் அவருடைய கொள்கையாக இருக்குது. பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க, நம்மளை எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்து முன்னணி மாநாட்டில் வந்து அந்த மாதிரியான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஆர் வி உதயகுமார் சொல்கிறாரு. இது வெக்கக்கேடா இல்லை? நீங்களா ஒரு அதிமுகனுடைய அமைச்சர்களா? இப்படி போய் வந்து இந்து முன்னணி காலில் போய் விழுந்து கிடக்கணுமா? இப்போ இது ஆர்எஸ்எஸ் காலில் போய் விழுந்து கிடக்கணுமா? மக்கள் யாராவது நம்புவாங்களா? அவங்களுக்குலாம் ஓட்டு போடுவாங்களா? உங்க ஒரு திராவிட கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிச்சு, இந்த திராவிட கட்சியினுடைய கொள்கைனா என்னன்னு தெரியாமல் இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை நம்ம எப்படிங்க நம்ம முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்லிவிட்டு யாராவது ஒருத்தர் ஓட்டு போடுவாங்களா? அதுக்கு திமுகவே பரவாயில்லைன்னு சொல்லிவிட்டு அந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் திரும்பி போகிற அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி வேலை செய்கிறாரு. இப்போ அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வேலை செய்யலை. இந்த அஞ்சு வருஷத்தில் எப்படியாவது பிஜேபியோட கூட்டணி வச்சு நம்ம எப்படியாவது திமுக ஆட்சிக்கு கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு தான் அவர் நினைக்காது. ஏன்னா லோக்கலில் எல்லாருமே வந்து வலுவாக வந்து மாட்டிக்கிட்டாங்க, ஊழல் பண்ணதில் வலுவாக மாட்டிக்கிட்டாங்க. எங்கேயோ வந்து நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்கிற ஒரு பயம் வந்து நிறையா இருக்குது. கொள்கையை பற்றியோ கூட்டணியை பற்றியோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க பேசுகிறதுக்கு எந்த விதமான தகுதியும் தார்மீக உரிமையும் வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் எல்லாரும் பேசக்கூடியதாக இருக்குது. ஒரு யூடியூப் சேனலில் ஒவ்வொருத்தரும் பேசக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரியா இருக்குது. அதிமுகங்கிற ஒரு பேரியக்கம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த நிலைமைக்கு இருக்குதா? ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது. எல்லாரும் பேசுகிறாங்க, ஒவ்வொரு யூடியூப் சேனல் இல்லாமல் எல்லாருமே வந்து அந்த அரசியல் விமர்சகர் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தாங்க. ஆனால் எந்த காலத்துலேயும் ஆர்எஸ்எஸ் மேடை ஏறினது கிடையாது. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத்துக்கு போய் எஸ்பி வேலுமணி ஒரு வெள்ளிவேலு பரிசு கொடுத்தாங்கன்னா இதாங்க அதிமுக. இப்படியே அதிமுகவை எம்ஜிஆர் உருவாக்குனார், இப்படியே அதிமுக வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டுக்கோப்பாக வளர்த்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் பின்னாடி வருவா? கொள்கை ரீதியாக பின்னாடி வரக்கூடிய ஆட்கள்லாம் பின்னாடி போயிடுவாங்களே, அப்போ எடப்பாடி பழனிசாமி யார் நம்புவா? இதில் வேற எல்லா வியாக்கியானமும் வந்து பேசுகிறாங்க. ஆர்பி உதயகுமார் தான் பேசுகிறாரு, செல்லூர் ராஜு தான் பேசுகிறாரு, ராஜேந்திர பாலாஜி என்னமோ பேசுகிறாங்க. கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படின்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவுக்கு கொள்கைங்கிறது எதுவுமே வந்து கிடையாது. நம்ம தப்பிச்சா போதும், ஆளை விட்டால் போதும், நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் கட்சி வழி நடத்திட்டு போகிறாரு. இதில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவனுடைய ஆட்சியை அமைச்சு நாங்கள் வந்து வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்கிறது பிஜேபி சும்மா விடுவாங்களா?
தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, கொள்கையை பற்றி வாய்கிலேயே நாங்கள் பேசுகிறோம், கொள்கை வந்து எங்களுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி இந்து முன்னணியினர் நடத்துகிற அந்த மாநாட்டில் திராவிடத்தை அழிப்போம்னு சொல்கிற அந்த தீர்மானத்தை அந்த ஐந்து அமைச்சர்களும் அதே இடத்துல எதிர்த்திருக்கணும், ஏன் எதிர்க்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீங்கள்லாம் ஒரு திராவிட கட்சியிலா, உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே. சமூக வலைதளங்களை எல்லாரும் ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்களே. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் தெரியுமா? எங்களுக்கு கொள்கை வேறு, கூட்டணி வேறு அப்படிம்பார். என்ன கொள்கை இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு? கொள்கை ஒரு கொள்கையுமே அவர் கிடையாது. அவருடைய கொள்கை என்ன அப்படின்னா, மகன் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், சம்மந்தி நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், வழக்குகள் வந்து தப்பிச்சுக்கிறணும், ஜெயிலுக்கு போகாமல் நம்ம வந்து இருந்துக்கிட்டால் போதும் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கை. அவரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொள்கைனா என்னன்னு தெரியாது. கொள்கையை பற்றி கேட்டோம்னா அதெல்லாம் ஆய்வாளர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆள்கிட்ட போய் கொள்கையை பற்றி நம்ம பேசணும்னா அது தவறு தானே. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் கொள்கை அப்படிங்கிறது அவருக்கு எதுவுமே தெரியாது. எடப்பாடி பழனிசாமியை பின்பற்றி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மட்டும் உடனே கொள்கையை பற்றி தெரிஞ்சிருமா? அதிமுகவுடைய கொள்கையை காற்றுல பறக்க விட்டுட்டு இன்னைக்கு வந்து இருக்காங்க. ஒரு ஒரு முருகருடைய மாநாடு, ஒரு ஆன்மீக மாநாடு. அந்த ஆன்மீக மாநாட்டில் ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் பூரா உக்காந்து வேடிக்கை பார்க்குறதே இதான் ஒரு கொள்கையா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.